குருதி தோலினால் பொது திருப்புகள் குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதம் ஆம் ஆவி குலையே ஏமனாலேவி விடு காலன் இரத்தம் தோல் இவைகளால் ஆய குடிலில் குடிசையாகிய இவ்வுடலில் ஏதமாம் ஆவி துன்பம் கேடு அடைகின்ற இவ்வுயிர் குலைய நிலைகிட்டு நீங்கும்படி யமதர்மராஜனால் ஏவ விடு அனுப்பப்பட்டு வருகின்ற காலன் கூற்று கொடிய பாசம் ஓர் சூல படையினோடு கூசாத கொடுமை நோய்கோடே கோலி எதிராமுன் கொடுமை கொண்ட பாசக்கயிறு ஒப்பற்ற சூலப்படை இவையுடன் வந்து கூச்சமில்லாமல் பொல்லாத நோய்கொடை துன்ப நோயைத் தந்து கோழி வளைத்து இழுந்து எதிர்ப்பதற்கு முன்பாக பருதி சோமன் வானாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே பருதி சூரியன் சோமன் சந்திரன் வானாடர் விண்ணுலகோர் படியுளோர்கள் மண் உலகுள்ளோர்கள் பாலாழி திருப்பார்கடலிலே பள்ளி கொண்டுள்ள திருமால் ஆகிய இவர்கள் பயம் நீங்கி இன்புற வேண்டி எடையவனே பழுதூராத பாவானர் எழுதோனாத தோல் வீர பதிவினோடு தாழ்பாட அருள்தாராய் குற்றம் சிறிதுமில்லாத பாக்களை பாடும் திறமை வாய்ந்த கவிமணிகளாலும் எழுதுவதற்கு வர்ணிப்பதற்கு முடியாத உடைய திரு தோள்களை உடைய வீரமூர்த்தியே பரிவினோடு அன்பினோடே நான் உன் திருத்தாள்களை பாடும்படியான திருவருள் செல்வத்தை தந்தருளுக அல்லது தாழ் பாட பரிவினோடு அன்புடனே உனது திருபொருளை தந்தருளுக மருது நீரதாய் வீழ வலிசை மாயன் வேயூதி மடுவில் ஆனை தான் மூலம் ஓடி மருதமரம் வேறுற்று சிதறுண்டு விழும்படி வலிசை தன் வலிமையை காட்டின மாயன் மாயவன் வேய் ஊதி புல்லாங்குழல் வாசிப்பவன் மடுவில் நீர்நிலையிலே நின்ற ஆணையானது ஆதி மூலமே என்று ஓலமிட்டு அழைக்க ஓடி வருமுராரி முராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவின் வசனமோ மராகேசன் மருகோனே ஓலமிட்டு அழைக்க ஓடி வந்த முராரி திருமால் கோபாலர் மகளிர் இடைமகளர்களின் கணவன் மாதாவின் தாயாம் கைகேயின் வசனமோ மராகேசன் சொல்லி மறுக்காமல் காட்டுக்கு சென்ற கேசவன் ஆகிய விஷ்ணுமூர்த்தியின் மருமகனே கருதொணாத ஞானாதி எருதிலேறு காபாலி கடிய பேயினோடாடி கருதார் எண்ணுதற்கு அறிய ஞானமூர்த்தியாம் ஆதிதேவரும் எருதில் ரிஷபத்தில் ஏறுபவரும் பிக்சை கவாலத்தை கையிலே கொண்டவரும் கடுமை வாய்ந்த பேய்களுடனே ஆடுபவரும் கருதார் தன்னை மறந்து சிவபூஜையை கைவிட்ட திரிபுரத்திலிருந்தோர் யாவரும் தமது புன்சிரிப்பாம் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல்வர் காரணாதீத கருணை மேருவே தேவர் பெருமாளி கொடிய நெருப்பிலே முழுகும்படி சிவபெருமானுடைய காரணங்களுக்கு மேற்பட்ட நிலைய பெருமலையே தேவர்தம் பெருமாளே அன்புடனே நாம் உன் திருத்தாள்களை பாடும்படியான திருவருட்செல்வத்தை தந்தருளுக மாதாவின் வசனமோ மராக்கேசன் பரதனே ஆள வேண்டும் நீ பதினான்கு வருடம் காற்றிற்கு காலம் கழிக்க வேண்டும் இது அரசன் சொன்னது என்று கைகேயி ஸ்ரீ ராமருக்கு உரைத்த பொழுது தாயே அரசன் பணியே இல்லாது உன் பணியா இருந்தாலும் நான் மறுப்பேனோ என்றாராம் ஸ்ரீராமர் குருதி தோலினால் மேவ குடிலில் ஏத மாமாவி கொலையே மனாலேவி விட காலன் கொடிய பாசமோர் சூல படையினோடு கூசாத கொடுமை நோய் கொடே கோ ஏதிராமன் பருதிசோமன்வானாடர்படியுள்ளோர் கல்பாலாய் பயமுராமல்வேலேவ நிலையோனே பழுதுராதபாவானரெழுதொணாதத் தோல்வீர ಪರಿவினோடு ತಾಳ್பாடம் அருள்

காலிகோடாடி கருதார் கனலில் மூழ்க வே நாடி புதல் வக்காரீதம் கருணை மேரு வே தேவர் பெருமாளை கருணை மேரு வே தேவர் பெருமாள்